Ragi puttu பண்ண போகிறோம். ராகி புட்டுக்கு தேவையானது ராகி ஒரு ஆளாக்கு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான தேங்காய் வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு. இது வந்து brown sugar, white sugar use பண்ணக்கூடாது. அதில் கெமிக்கல் நிறைய யூஸ் பண்ணுறதுனால நான் எல்லாத்துக்குமே ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுவேன், ஒயிட் சுகர் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கணும். ராகி மாவில் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கணும். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசறிக்கணும். சும்மா லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளித்து நம்ம நல்லா இப்படி பிசறிக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம நல்லா இப்படி மாவில் எல்லா மாவுலேயும் அந்த தண்ணி படுற மாதிரி அப்போ தான் வேக வச்சு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வேக வச்சு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கொஞ்சமாக ஊற்றிடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசறிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் நான் யூஸ் போட்டிருக்கேன். வாசனையாக இருக்கும்னு ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் நல்லா இப்படி பிசறிக்கணும். எல்லா மாவுலேயும் தண்ணி படுற மாதிரி பிசறிட்டு லாஸ்ட் டைம் நம்ம எடுத்து இப்படி பண்ணோம்னா இப்படி வரணும். வந்துச்சுன்னா நம்ம எல்லாமே ஓகே ஆகிடுச்சு, பிசறிட்டோன்னு. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கணும், ஏன்னா அது உதிர்ந்துடுது, உதிரக்கூடாது. நம்ம பிடிக்கிறச்சே வந்து உதிரக்கூடாது. உதிராமல் நம்ம இப்படி பண்ணுறோன்னா இப்படி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா பதமாயிடுச்சு, நல்லா பிசறிட்டோன்னு அதுக்கு இது என்ன பண்ண போகிறோம். இந்த கிண்ணத்தில் போட்டு குக்கரில் வைக்க போகிறோம். குக்கரில் நம்ம இட்லி ஆவரி கொடுத்துற மாதிரி ஸ்டீம் போடக்கூடாது. ஸ்டீம் போடாமல் இதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ராகின்றதுனால நிறைய வே வேக வைக்கணும், இல்லைன்னா மாவு அப்படியே இருக்கும். ராகி நிறைய வேக்காடு எடுக்கும். அதனால கொஞ்சம் நிறைய ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெந்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
போட்டுட்டு குக்கரில் நம்ம இட்லிக்கு எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றுவோமோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இதில் உள்ள குக்கரில் வச்சுட்டு ஸ்டெயின் போடக்கூடாது. ஓகே, நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வேகட்டோன்னு நான் அப்புறம் ரெடி பண்ணிக்கலாம். கடை ஆகிடுச்சின்னு அர்த்தம் பண்ணி பார்த்தோம்னா. ஓகே, வெந்துடுச்சு, எடுத்துருவோம்.
தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
இப்படி மாவை எடுத்து நம்ம இப்படி உருட்டினோம்னா இப்படி இப்படியே இப்படி நீட்டாக வரும். நீட்டாக வந்துடுச்சுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதை கொஞ்சம் நம்ம ஆற விட்டுடலாம், ஆறணும். கொஞ்சம் கீ விட்டுட்டு கொஞ்சம் கீ விட்டுட்டு முந்திரியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கட்டோன்னே இந்த மாவு இந்த புட்டில் கொட்டிடுவோம். இப்போ வந்து இந்த வறுத்த முந்திரி எடுத்து நம்ம நெய்யும் முந்திரி வறுத்துருக்கோம், அதை எடுத்து இதில் மாவில் ஆட் பண்ணிடலாம். தேங்காய், சர்க்கரை, நல்லா கலரிடலாம். ரெடி ஆயிடுச்சு. Ragi puttu ready. Ragi puttu ready. Healthy ragi வந்து உடம்புக்கு ஹெல்த்தி.